சர்க்கரை நோய் வந்துட்டாலே அவர்களுடைய கால் பாதத்தை பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா கால் பாதத்தில் வரக்கூடிய புண்ணு சர்க்கரை நோயாளிகளுக்கு அவ்வளவு சீக்கிரமாக ஆறுறதில்லை. அப்படி அதை எளிமையாக ஆற வைக்கிறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு இன்னைக்கு நிறைய மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்காகவே தான் இந்த பதிவு. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே மக்கள் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கால் பாதத்தில் புண்ணு வந்து கால் விரல்களையோ கால் பாதத்தையோ கட் பண்ணக்கூடிய சூழல் இன்னைக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்குது. அது மாதிரி நமக்கு நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயமும் சேர்த்து தொத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸா உங்களுடைய கால் பாதத்தை பராமரிச்சுக்கங்க, உங்க கால் பாதத்தை பாதுகாத்துக்கங்க அப்படின்றது தான் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. டயபெட்டிக்குக்கும் கால் பாதத்துக்கும் அப்படி என்னதாங்க காம்பினேஷன், இது ரெண்டுக்கும் அப்படி என்ன ஒரு ஒற்றுமை இருக்கு? ஏன் இந்த டயபெட்டிக் வந்தால் கால் பாதத்தில் இந்த மாதிரி புண்ணு வருது, அதுவும் ஆறாத புண்ணாக வருது? இது நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்குது. பொதுவாங்க நம்ம உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அனைத்தும் செல்களால் ஆனவை. இந்த செல்களுக்கு தேவையான உணவு தான் இந்த குளுக்கோஸ். இந்த குளுக்கோஸ் நல்ல குளுக்கோஸ் கெட்ட குளுக்கோஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு குளுக்கோஸாக நம்ம சாப்பிடும் பொழுது பிரியுது. அப்போ நம்ம எதை சாப்பிட்டாலும் அது குளுக்கோஸை தான் கன்வெர்ட் ஆகுது. அதில் நல்ல குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுதா கெட்ட குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுதான்றது தான் பிரச்சனை. அதில் நிறைய நல்ல குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆச்சுன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கு ஈஸியாக போய் சேர்ந்துடும். கெட்ட குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆச்சுன்னா அப்போ தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கு போய் சேராமல் அது நம்ம உடம்புக்குள்ளேயே சுத்த ஆரம்பிச்சிருது. அது எங்கெல்லாம் தேங்குதோ அங்கே தான் பல பின்விளைவுகளை உண்டு பண்ணுது. அது நமக்கு எலும்புகளில் தேங்க பொழுது எலும்பு பலவீனம் ஏற்படுது, எலும்பு சிதைவு ஏற்படுது. அங்கே ஆர்த்தரைட்டிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேருக்கு இன்னைக்கு உருவாகிக்கிட்டு இருக்குது. இது மசில்ஸ்லாம் வந்து தேங்கப்படும் பொழுது மசில்ஸ் அப்படியே சாப்பிட ஆரம்பிக்குது. அவர்களுக்கு அங்கே உடல் மெலிவு இன்னைக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. ரத்த குழாய்களில் தேங்கப்படும் பொழுது ரத்த குழாய்கள்லையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொய்வு ஏற்பட ஆரம்பிச்சிருது. பிளட் சர்க்குலேஷனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்லோவாக ஆரம்பிச்சிருது. கல்லீரலில் தேங்கப்படும் பொழுது கல்லீரல் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இன்னைக்கு நிறைய ஏற்பட ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த பேட் குளுக்கோஸ் எங்கெல்லாம் அதிகமாக சுத்துதோ அங்கே தான் இன்னைக்கு பல உறுப்புகளை பாதிப்படைய செய்யுது. அதனால தான் இன்னைக்கு மல்டிபிள் டிசீஸ்க்கு இது கொண்டு போய் விட்டுருது. இதில் குறிப்பாக நமது கால் பாதத்தில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது, அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டு பாருங்க, இந்த மண்டியானது அடியில் தான் தேங்கும், மேலே மிதக்காது. அப்போ நமது உடல்ல உடல் முழுவதும் எழுபத்தி ரெண்டு சதவீதம் நீரால் ஆனது அப்படின்றவங்கள இதுல கழிவுகள் அனைத்தும் கீழே மண்டிகளாக கால் பாதத்தில் தான் தேங்கும். அப்போ இந்த இந்த பேட் குளுக்கோஸ் இருக்கு பாருங்களேன், இதுவும் நமது கால் பாதத்தில் தான் தேங்கும். பொதுவாக நமக்கு வந்து ஹீலிங் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த குளுக்கோஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவை. ஏன்னா அதுதான் எனர்ஜி வடிவமாக மாறுது. அப்போ ஒரு எனர்ஜி வடிவத்தின் மூலமாக தான் ஹீலிங் ப்ராசஸ் வேகமாக நடக்கும். நம்மளுடைய கால் பாதத்தில் இந்த பேட் குளுக்கோஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் அங்கே ஹீலிங் ப்ராசஸ் அவ்வளோ வேகமாக நடக்கிறது இல்லை. அப்போ காலில் வந்த புண்ணு வேகமாக ஆற மாட்டேங்குது. அப்போ நமக்கு ஹீலிங் ப்ராசஸ் வேகமாக நடக்கணும் அப்படின்னா குட் குளுக்கோஸ் அதிகமாக நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கு ஒரே வழி என்ன தெரியுங்களா? நீங்கள் சாப்பிடக்கூடிய முறையில் தான் மாற்றம் கொண்டு வரணும். அதை என்ன சாப்பிடலாம், இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமான்றதை விட நீங்கள் எதை சாப்பிட்டாலும் சாப்பிடும் பொழுது நல்லா மென்று அரைத்து அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கூழாக்கி உமிழ்நீர் முழுமையாக கலக்கப்பட்டு அந்த உணவு போச்சு அப்படின்னா அது முழுமையாக நல்ல குளுக்கோஸாக மாறும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம உடம்புல நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா உமிழ்நீரும் கண்ணீரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம். அதில் குறிப்பாக இந்த உமிழ்நீர் கலக்கப்படாத உணவு குப்பை உணவே, அதுதான் பாய்சன் அப்படின்னே சொல்லுவாங்க. உமிழ்நீர் கலக்கப்பட்ட உணவே அமிர்த உணவு அப்படின்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பாருங்க, பெரும்பாலும் உமிழ்நீரை பற்றி கண்டுக்கிறதே இல்லை நம்ம சாப்பிடும் பொழுது. அப்போ நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றோம், ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே பார்க்குறோம். அப்போ தான் பெரிய மீட்டிங்கே நடக்குது, டிஸ்கஷன் நடக்குது. கோபம், பயம், அந்த விரக்தி எல்லாமே கூட சாப்பிடும் பொழுது இன்னைக்கு வந்து சேர்ந்துக்கிறதுன்னு சொல்லிடலாம். அப்போ உமிழ்நீர் எப்படி சுரக்கும்? உமிழ்நீர் உங்களுடைய மனநிலைகளை பொறுத்தே செயல்படுகிறதுன்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் சாப்பிட்றீங்கன்ற உங்களுடைய எண்ணம் வரும் பொழுது, அந்த கவனம் வரும் பொழுது, அப்போ தான் இந்த உமிழ்நீர் அப்படின்றதும் சுரக்க ஆரம்பிக்கும். மற்ற நேரங்களில் உமிழ்நீர் சுரக்கும். ஆனால் இதை உணவை செரிமானம் பண்ணக்கூடிய தன்மையுள்ள உமிழ்நீராக உங்களுக்கு கிடைக்கிறது எப்போ நீங்கள் சாப்பிட்றீங்களோ அப்போ தான் நடக்கும். அப்போ அதுக்கு நம்மளுடைய மைண்டும் உணவும் ஒன்னோட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சேரணும், அதுதான் விஷயம். ஆனால் நம்ம மைண்டு ஃபுல்லாக வேற பக்கம் ஃபோக்கஸ் வச்சுக்கிட்டு உணவு மட்டும் லபக்கு லபக்குன்னு விழுங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக அது பேட் குளுக்கோஸாக தான் மாறும். இந்த இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கவனம் வச்சோம்னா தான் சரியாக வரும். அடுத்ததாக நம்மளுடைய டயபெட்டிக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து பேன்கிரியாஸோட பிரச்சனை தான்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த பேன்கிரியாஸ் நம்மளுடைய கால் பாதத்தில் பேன்கிரியாஸ்லேருந்து வரக்கூடிய நரம்புகள் முடிவடையக்கூடிய இடம்னு இருக்குதுங்க. ஆனால் பேன்கிரியாஸில் இன்சுலின் பற்றாக்குறை ஏற்பட்டதற்கு ஒரு அடிப்படையான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு நாளமில்லா சுரப்பி. நாளமில்லா சுரப்பிகளின் தலைவன் பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய ஹார்மோனோட டெபிசியன்சியே இங்கே பேன்கிரியாஸில் இன்சுலின் பற்றாக்குறை, இது ஒரு அடிப்படை காரணங்க. அந்த வகையில் பிட்யூட்ரி கிளாண்டினுடைய நெர்வஸ் முடிவடையக்கூடிய இடம் நம்மளுடைய கால் பாதத்தில் முடிவடையக்கூடிய இடம் பார்த்தோம்னா கால் பாதத்தின் கட்டை விரல். இப்படி ஒவ்வொரு உறுப்போடைய நரம்புகளும் கால் பாதத்தில் வந்து முடியும். அதில் குறிப்பாக நம்மளுடைய பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த நர்வஸ் முடிவடையக்கூடிய இடம் கால் பாதத்தின் கட்டை விரலின் மையம். நீங்கள் பாருங்கள், டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு காலில் ஒரு புண்ணு வருதுன்னா எங்கே வருதுன்னு பாருங்களேன். மேக்சிமம் பர்சன்ஸுக்கு கால் பாதத்தோட கட்டை விரலின் மையத்தில் தான் வரும். கட்டை விரலோட மையத்தில் தான் சிலருக்கு காய்ச்சி போகுது, சிலருக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா தோல் ரொம்ப சாஃப்ட் ஆகுது, அப்படி அமுக்கணும்னா பள்ளம் ஆகுது, அப்புறமா அங்கே தான் வெடிப்பு வருது, தோல் உரியுது, கடைசியில் புண்ணாகுது. அந்த புண்ணு ஆறாமல் கால் கட்டை விரலையே கட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் கூட இன்றைக்கி ஏற்படுது. அப்போ நம்மளுடைய கால் பாதமானது மூல காரணம் என்ன அப்படின்றதே சொல்லுது. நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான மூல காரணத்தையே சொல்லுது. அப்போ அது நம்ம உடம்பு கிட்ட உடம்பு கூட நம்ம கூட வந்து பேசுது, சரிங்களா? உடம்பின் நிலையை நம்ம கூட பேசுது. பேசும் பொழுது நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம ப்ராசஸ், அதாவது ஹீலிங் ப்ராசஸ் நம்ம பண்ணோம்னா கிளியருங்க.
இப்படி குளுக்கோஸ் வந்து குட் குளுக்கோஸாக இருந்தால் அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உந்து சக்தியாக செயல்பட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நேச்சுரல் ஹீலிங் ப்ராசஸை பண்ணி கொடுக்குங்க. அப்படி ஒரு வேளை அது பண்ணலை அப்படின்னா அப்போ தான் மறு உந்து சக்தியாக நம்ம வந்து மருந்து அப்படின்ற சில விஷயங்களை பயன்படுத்தி அங்கே நம்ம ஹீலிங் ப்ராசஸை பண்ண வேண்டிய சூழலுக்கு வர்றோம். அந்த வகையில் நம்மளுடைய கால் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த புண்ணுக்கு ஆத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பயன்படுத்தின சில மூலிகைகள் இருக்குது. குறிப்பாக வேப்பிலை, மஞ்சள், மஞ்சிஸ்டான்ற மூலிகை, நன்னாரி, குவளைப்பூ, இப்படி வந்து பார்த்திங்கன்னா பல மூலிகைகளை இது வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதெல்லாம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஓலைச்சுவடிகளில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்றது தான் ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. ஆமாம், சில மூலிகைகள், இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊண்டு தைலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்டாகவே இருக்குதுங்க. இந்த ஊண்டு தைலத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால் பாதத்தில் அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது இந்த புண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஹீலிங் ஆகுது. இப்படி மறு உந்து சக்தியாக நம்மளுடைய உந்து சக்தி எப்போ வீக் ஆகுதோ அப்போ அந்த மறு உந்து சக்தியை பயன்படுத்தி நம்ம வந்து ஈஸியாக வந்து ஹீல் பண்ணலாங்க. இந்த ஊண்டு தைலத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம வந்து திரிபலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த திரிபலாவை நல்லா சுடுதண்ணியில் போட்டு அப்படியே பாயில் பண்ணி அதோட எசன்ஸ் இறங்கினோடனே அந்த தண்ணியை எடுத்து ஒரு காட்டன் துணியை நினச்சி காட்டன் துணியில் நினச்சி நம்மளுடைய அந்த கால் பாதத்தில் கூடிய புண்ணு இருக்க ஏரியாவில் நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊண்டு தைலத்தை நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா, அல்லது ஒரு காட்டனில் அப்படியே அந்த ஊண்டு தைலத்தை வந்து நினச்சி அந்த இடத்துல புண்ணு இருக்கிற இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி கூட வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மிக விரைவில் அந்த ஆறாத புண்ணும் ஆறுங்க. இப்படி நேச்சுரலாக ஆத்துறதுக்கான இயற்கையான சூழல்கள் நம்ம வந்து இருக்கப்படும் பொழுது அதை நம்ம பயன்படுத்தி இதை நம்ம ஆத்துறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. முடிஞ்ச வரை இந்த காலில் புண்ணு வராமல் பாதுகாத்துக்குங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதற்கு உங்களுடைய சாப்பிடக்கூடிய உணவு முறை பழக்க வழக்கம் தான் ஆரம்ப கட்டத்திலேயே இருக்குது. அதை முதல்ல மாற்றுங்க, அந்த முறையை மாற்றுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் உங்களுடைய உமிழ்நீர் கலக்கப்படாத உணவு நமக்கு பாய்சனே. உமிழ்நீர் கலக்கப்பட்டு இனிமேல் சாப்பிடுவோம், சர்க்கரை நோயிலிருந்து மீண்டு வருவோம். வாழ்த்துக்கள், நன்றி.